வீட்டில் காலையில் விளக்கேற்றணும், மாலையில் விளக்கேற்றணும். இது வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு வீட்லேயும் இருந்தாவே உங்களுக்கு மகாலட்சுமி வாசம் அப்படின்றது வந்துடும். வாசனை திரவியங்கள் கண்டிப்பாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் என்ன பண்ணணும், சுக்கிர உரையில் கல்லுப்பு வாங்கிந்து வீட்டில் வச்சு வணங்கணும். அந்த கல்லுப்பை பயன்படுத்தணும். நீ பெரும்பான்மை வீட்டில் நிறுவனம் சார்ந்த உப்பு தான் வாங்கி வைக்கிறீங்க, தயவுசெய்து தவிர்த்துருங்க. கல்லுப்புன்றது தான் மகாலட்சுமி. நீங்கள் கம்பெனி ஐட்டம் வாங்கினீங்கன்னா அது மகாலட்சுமியுடைய தாக்கம் இருக்கான்னா என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் கல்லுப்பை பயன்படுத்துங்க, அது பாரம்பரிய விஷயம். வெத்தலை பாக்கு போடுங்க. வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி கண்டிப்பாக நீங்கள் லட்சுமி கடாட்சம் வரணும்னா வெத்தலை பாக்கு போடணும். உங்கள் ஆயுளை அதிகக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட அது ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் பெரும்பங்கு வெத்தலை பாக்கு உண்டு. இது போன்ற விஷயங்கள் நம்ம மக்கள் ஃபாலோ பண்ணாவே உங்களை வீட்டில் லட்சுமி கடான்றது நிரந்தரமாக இருக்கும். தங்கம் வாங்க முடியலன்ற ஏக்கம் தேவையில்லை. ஆனால் தங்கத்தை வாங்க முடியலன்னா ஒரு வெள்ளி வாங்கி வைங்க. பொதுவாக தங்கம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது, குருடைய ஆதிக்கம் பெற்றது. அது ஜாதக ரீதியாக மிகப்பெரிய வலிமை வாய்ந்த விஷயம் தங்கம்ன்றது. கையில் நகை இருந்துச்சுன்னா எத்தனை முதல்ல தோன்ற விஷயம் என்னன்னா, பரவாயில்ல யார்கிட்டையும் கடன் கேட்கக்கூடாதுப்பா, எத்தனை அடமானம் வச்சுருவாங்க. அது என் மனிதருடைய இயல்பு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு பொருளை தங்கத்தை அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி பசும்பாலில் அதை தொட்டு எடுத்துன்னு போய் அடமானம் வைங்க. எங்கே அடமானம் வச்சாலும் அந்த பொருள் திரும்ப உங்கள்கிட்ட வரத்துக்கான வாய்ப்புகளை அந்த இறைவன் உருவாக்கி தருவார். அந்த கோமாதா உருவாக்கி தரும். அப்படி கொடுத்தா நிச்சயமாக உங்கள் பொருள் உங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாங்கல்யம் வைக்கிறதுன்றது அவ்வளோ சுபிட்சமான விஷயம் கிடையாது. அது தங்கம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. தங்கத்தில் நீங்கள் அதை மாங்கல்யம் நினச்சா மாங்கல்யம், சாதாரண தங்கமாக நினச்சா தங்கம் தான். இருந்த போதிலும் அது ஒரு சுபிட்சமான விஷயம் கிடையாது.
இறைத்தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மேலும் சிறப்பான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு திரு palaru swamigal அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கும் வீட்டில் சந்தோஷம் நிலைச்சிருக்கிறதுக்கும் வீட்டில் உள்ள பெண்மணிகள் எந்த மாதிரியான பரிகாரங்களோ இல்லை பூஜைகளோ வழிபாடுகள் எல்லாம் பண்ணலாம்?
இல்லை, நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயத்தையே கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். ஆனால் இன்றைக்கி பெரும்பான்மையான குடும்பத்தில் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் நடக்குதான்னா கொஞ்சம் குறைவே தான் சொல்லலாம். பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் அதிகரிச்சிருக்கு மக்கள்கிட்ட. இந்த பாரம்பரிய விஷயம் மேலேயும் முன்னோர்கள் சொன்ன விஷயத்து மேலேயும் ஓரளவுக்கு ஈடுபாடு மக்களுக்கு வந்திருக்கு. ஒரு வகையில் சந்தோஷம்தான். முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ காலையில் வந்து விளக்கேற்றணும், பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும், பூஜைகள் ஏதாவது ஒரு பூஜைகளை தினந்தோறும் வீட்டில் பண்ணணும், வாசனை திரவியங்கள் எப்போ வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், சாணம் தெளிக்கணும், அது வாய்ப்பு இல்லை, ஓகே, அது பிரச்சனை இல்லை. அடுத்து நீங்கள் மருதாணி வைக்கணும், ஏதோ ஒரு புஷ்பத்தால் ஒரு பூவால் இறைவனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும், வீட்டில் கொடுக்கணும், நீங்கள் செய்யணும். இது எல்லாமே செய்யணும். மருதாணி முக்கியமாக வைக்கணும். வீட்டில் காலையில் விளக்கேற்றணும், மாலையில் விளக்கேற்றணும். இது வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு வீட்லேயும் இருந்தாவே உங்களுக்கு மகாலட்சுமி வாசம் அப்படின்றது வந்துடும். 4 மூலையிலையும் விளக்கேற்றி வைக்கிறது. உங்கள் வீடு சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, ஒரு மங்களகரமான விஷயத்தை க்ரியேட் பண்ணி வைக்கிறது. வாசனை திரவியங்கள் கண்டிப்பாக இருக்கணும்.
வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் என்ன பண்ணணும், சுக்கிர உரையில் கல்லுப்பு வாங்கிந்து வீட்டில் வச்சு வணங்கணும். அந்த கல்லுப்பை பயன்படுத்தணும். நீங்கள் பெரும்பான்மை வீட்டில் நீங்கள் நிறுவனம் சார்ந்த உப்பு தான் வாங்கி வைக்கிறீங்க, தயவுசெய்து தவிர்த்துருங்க. கல்லுப்புன்றது தான் மகாலட்சுமி. நீங்கள் கம்பெனி ஐட்டம் வாங்கினீங்கன்னா அது மகாலட்சுமியுடைய தாக்கம் இருக்கான்னா என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் கல்லுப்பை பயன்படுத்துங்க, அது பாரம்பரிய விஷயம். வெத்தலை பாக்கு போடுங்க. வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி கண்டிப்பாக நீங்கள் லட்சுமி கடாட்சம் வரணுன்னா வெத்தலை பாக்கு போடணும். உங்கள் ஆயுளை அதிகக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட அது ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் பெரும்பங்கு வெத்தலை பாக்கு உண்டு, அதை பயன்படுத்தணும். சமையலறையை சுத்தமாக வச்சுக்கங்க. சமையலறைன்றது வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், பூஜை ரூமை விட ரொம்ப வலிமையான சக்தி வாய்ந்த இடம்ன்றது சமையல் அறை தான். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அங்கே அரிசிக்கும் உப்புக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அந்த ரெண்டும் மகாலட்சுமி கடாட்சம் பெற்றது. மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பொட்டு வச்சு ஆரம்பிங்க. இது எல்லாமே நம்ம பாரம்பரியமாக வழக்கமாக நமது முன்னோர்கள் செஞ்ச விஷயந்தான். இது நீங்கள் நவீன காலம் யுகமாக இருந்தாலும் கூட ஒரு ஸ்டவ், கேஸ் ஸ்டவ்வுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு பொட்டு வைக்கல ஒன்றும் தவறு கிடையாது, ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே வீட்டில் லட்சுமி கடாட்சன்றது ஓரளவுக்கு சேர ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டை சுற்றி பறவைகள் வருதா, அது உணவு வைங்க, தண்ணி வைங்க. இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக செஞ்சுருந்தாங்க. நீங்கள் புதுசாக நம்ம எந்த பழக்கத்தையும் சொல்லலை, தேவையும் இல்லை. பெண்கள் பொட்டு வைக்கணும், ஸ்டிக்கர் பொட்டை வைக்கக்கூடாது, வைக்காதீங்க. பூ வைங்க. இது எல்லாமே உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஹிப்னாட்டிசம் பண்ண முடியாது. நீங்கள் ஆக்சுவலாக உங்கள் பொட்டு வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஹிப்னாட்டிசம் பெண்களை பண்ண முடியாது. பொட்டு வச்சிங்கன்னா ஸ்டிக்கர் பொட்டு வச்சு ஈஸியாக உங்களை ஹிப்னாட்டிசம் பண்ணிடலாம். மற்றவங்களோட வசிக்கக்கூடிய விஷயன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பெண்கள் பின்னாடி பூ வைக்காமல் இருந்தால் நிச்சயமாக உங்களை ஹிப்னாட்டிசம் பண்ண முடியும். அந்த பூ வைக்கும்போது மகாலட்சுமி வாசம் இறைவனுடைய தன்மை இருக்கிறதுனால தான் அவங்கள ஹிப்னாட்டிசம் பண்ண முடியாது. மருதாணி கண்டிப்பாக வச்சே ஆகணும். கண்டிப்பாக நாட்டு மருதாணி வைக்கணும், மெஹந்தி வைக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்களில் நீங்கள் அன்றாடம் இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துச்சு, யாரும் யாரும் சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா எல்லா விஷயம் வந்துடும். அதில் உங்களுக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கோ, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, பொருளாதாரத்தை ஏற்ற மாதிரி, ஒரு வெள்ளி நல்ல நாளில் ஒரு வெள்ளி கொஞ்சம் வீட்டில் வாங்கி வைங்க. தங்கம் வாங்க முடியலன்னா பரவாயில்ல, தங்கம் வாங்க முடியலன்ற ஏக்கம் தேவையில்லை. ஆனால் தங்கத்தை வாங்க முடியலன்னா ஒரு வெள்ளி வாங்கி வைங்க. இது போன்ற விஷயங்கள் நம்ம மக்கள் ஃபாலோ பண்ணாவே உங்களை வீட்டில் லட்சுமி கடான்றது நிரந்தரமாக இருக்கும்.
தங்கம் வாங்க முடியல அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க. இப்போ வீட்டில் வந்து தங்கம் அடமானத்துக்கு வச்சிடுறாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கோ இல்லை வந்து வீட்டில் மெடிக்கல் செலவு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தங்கத்தை அடமானம் வச்சிடுறாங்க.
ஆமாம்,
அதை மீட்க முடியாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை மீட்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. முன்னோர்கள் பல விஷயம் சொல்லியிருக்காங்க. பொதுவாக தங்கம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது, குருடைய ஆதிக்கம் பெற்றது. அது ஜாதக ரீதியாக மிகப்பெரிய வலிமை வாய்ந்த விஷயம் தங்கம்ன்றது. எல்லாருக்குமே ஆசை தானே, ஒரு தங்கம் வீட்டில் வச்சுன்னு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, பொருளாதார சூழ்நிலை, வீட்டினுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக மக்கள் அவசர தேவைக்காக போயிட்டு அது தனியாரிடமோ அரசுக்கிட்டேயோ எடுத்துன்னு போய் அடமானம் வைக்கிறது வழக்கமான விஷயமாக தான் இருக்குது. ஆனால் திரும்ப அதை மீண்டு வரணுன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும்ல. அன்றைய காலத்தில் நீங்கள் வந்து மிகப்பெரிய அது வேல்யூ அதிகமாக இருந்தாலும் தேவைக்கு என்ன பண்ணுவீங்க, அவசர தேவைக்கு வந்து குறைஞ்ச விஷயத்தை மட்டும் வாங்கிடுவீங்க, அதுக்கப்புறம் மீட்க முடியாமல் போயிடும். அதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு, அது இன்றைய காலகட்டத்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக தான் நிறைய பேர் இதை பயன்படுத்துவாங்க. நடுத்தர மக்களுடைய ஒரே ஆயுதம் என்னென்னா, கையில் நகை இருந்துச்சுன்னா எத்தனை முதல்ல தோன்ற விஷயம் என்னென்னா, பரவாயில்ல யார்கிட்டையும் கடன் கேட்கக்கூடாதுப்பா, எத்தனை அடமானம் வச்சுருவாங்க. அது மனிதனுடைய இயல்பு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு பொருளை தங்கத்தை அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி பசும்பாலில் அதை தொட்டு எடுத்துன்னு போய் அடமானம் வைங்க. எங்கே அடமானம் வச்சாலும் அந்த பொருள் திரும்ப உங்கள்கிட்ட வரத்துக்கான வாய்ப்புகளை அந்த இறைவன் உருவாக்கி தருவார், அந்த கோமாதா உருவாக்கி தரும். அப்படி கொடுத்தா நிச்சயமாக உங்கள் பொருள் உங்கள்கிட்ட வரத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அதை தவிர்த்து வழக்கமாக எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் தங்கத்தை அடமானம் வச்சிங்கன்னா அது திரும்பி வரக்கூடாத ஒரு சூழ்நிலைன்றது அது ஒரு சில விஷயம் இருக்குது, அது நடந்துடும். நிறைய பெரும்பாலான மக்களுக்கு பிரச்சனை என்னென்னா, அடமானம் வச்சுட்டனால மூட்ட முடியல வருத்தப்படுவாங்க. அவங்களுக்காக பதிவு தான் அந்த பதிவு. உங்கள் பசும்பாலில் கொதிக்கிற பால்லாம் கிடையாது, ஒரு பசும்பால் வாங்குங்க, அதில் சின்ன நகையோ பெரிய நகையோ அந்த நகையை அதை உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் காஞ்சி பண்ணி எடுத்துன்னு போய்ட்டு நீங்கள் அடமானம் வச்சிங்கன்னா எந்த ஒரு வகையிலாவது அதை மீட்கக்கூடிய அளவுக்கான ஒரு தகுதியை அந்த இறைவன் மறைமுகமாகவோ நேரடியாகவோ உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி கொடுத்துருவார். திரும்பவும் அந்த பொருள் வரதுக்கான நம்பிக்கை உங்களுக்கு கொடுத்துருவார். ஆனால் மக்கள் தயவு செஞ்சு இந்த சூட்சம பரிகாரத்தை, சித்தர்கள் பரிகாரத்தை பயன்படுத்துங்க. உங்கள் பொருள் உங்ககிட்டே வந்து சேரத்துக்கான விஷயந்தான் அந்த பரிகாரம்.
நகை அடமானம் வைக்கிறதுல ஒரு சில நகைகள் வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? ஒரு சில ஃபார் எக்ஸாம்பிள் திருமாங்கல்யமோ இல்லை அதில் வந்து அடமானம் வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது?
ஆமாம், பொதுவாக மாங்கல்யம் வைக்கக்கூடாது, ஆனாலும் வைக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியாமல் வைக்கிறாங்க, வைக்கக்கூடாது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, மாங்கல்யம் அது சென்டிமெண்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அதை கைவிட்டு போச்சுன்னா எல்லாருக்கும் வருத்தம் ஏற்படும். ஆனால் இல்லாதவங்க வைக்கிறாங்க. தயவு செஞ்சு அதுக்கு மாற்று ஏற்பாடாக பண்ணிவிடுங்க. மாங்கல்யம் வைக்கிறதுன்றது அவ்வளோ சுபிட்சமான விஷயம் கிடையாது. அது தங்கம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. தங்கத்தில் நீங்கள் அதை மாங்கல்யம் நினச்சா மாங்கல்யம், சாதாரண தங்கமாக நினச்சா தங்கம் தான். இருந்த போதிலும் அது ஒரு சுபிட்சமான விஷயம் கிடையாது. மேக்ஸிமம் அதை தவிர்த்துட்டு வேறு வகையில் அதை ஈடுபடுறதுக்கான விஷயத்தை பாருங்கள். மாங்கல்யத்தை மாங்கல்யமாகவே பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது.
தங்கம் வாங்குறதுக்கு குறிப்பிட்ட நாட்கள் கிழமைகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. நீங்கள் பதிவு குருனுடைய நாள் வியாழக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள், வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள். இந்த ரெண்டு நாள்லையும் நீங்கள் எதை பண்ணாலும் அது பெருகும். அதுவும் இன்னும் பார்த்தீங்கன்னா குரு ஓரை சுக்கிர ஓரைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே அற்புதமான ஓரைகள். நீங்கள் பொதுவாகவே இந்த நகை வாங்கணும் அப்படின்னு ஒரு விருப்பப்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் கையில் கொஞ்சம் காசு இருக்குப்பா, நான் நகை வாங்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீ திரும்பவும் சொல்கிறேன், இந்த விஷயத்தை முதல்ல போய் குலதெய்வத்திட்ட கன்வே பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் எது உங்கள் குடும்பத்தில் நடந்தாலும் அது முதல் தொடக்கமாக குலதெய்வத்திட்ட தொடங்குங்க. இப்போ நீங்கள் வந்து நகை வாங்க போகிற ஒரு 10 சவரம் 5 சவரம் வாங்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, இல்லை திருமணத்துக்கோ வேறு எதுக்கும் தேவைக்கு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாலும் இந்த விஷயத்தை குலதெய்வத்திட்ட போய் சொல்லுங்கள். அம்மா இந்த மாதிரி வாங்க போகிறேன், ஐயா இந்த மாதிரி வாங்க போகிறேன், இது நீடித்து நிலச்சி நிற்கணும், அதுக்கான அருளை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலனாலும் கூட மனசார குலதெய்வத்திட்ட வேண்டிட்டு இது நல்லபடியாக சுபிட்சமாக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ குரு ஓரையிலையோ சுக்கிர ஓரையிலையோ இந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த நகையை வாங்கினீங்கன்னா அது நீடித்து நிலைத்துக்கான விஷயங்களை அந்த குலதெய்வம் உங்களுக்கு அந்த அருளை கொடுக்கும்.
எங்கள் இறை தேடி நேயர்களுக்கு, குறிப்பாக வந்து பெண் நேயர்களுக்கு வீட்டில் சுபிக்ஷம் பெருகிறதுக்கும் செல்வம் வளர்கிறதுக்கும் நிறைய தகவல்களை சூட்சமங்களையும் எங்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.